கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு பரிசுத்தமுள்ளவர். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவர் சொல்லுவதாவது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ளவர். எனவே பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், பரிசுத்தமுள்ளவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவர், நூற்றுக்கு நூறு பரிசுத்தமுள்ளவர். அவரில் எந்த வேற்றுமையும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருத்துவ தேவனை பாருங்கள். திரியோக தேவன் அவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. திருத்துவ தேவனை நாம் பார்க்கும்போது பிதாவாகிய தேவன் பரிசுத்தமுள்ளவர் என்று அங்கு பார்க்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ளவர். பரிசுத்த ஆவியான தேவன் பரிசுத்தமுள்ளவர். ஆகவே திரியோக தேவன் பரிசுத்தர் என்று நாம் பார்க்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. எனக்கு அருமையானவர்களே, கேருபீன்களும் சேருபீன்களும் இவ்விதமாக கர்த்தரை போற்றி பாடுகிறது. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று போற்றி பாடுகிறார்கள். பரிசுத்தர் என்பதற்கு வேறு பிரிக்கப்பட்டவர், புனிதமானவர், தூய்மை உள்ளவர், கரைத்திரை அற்றவர் என்பதெல்லாம் அர்த்தமாகும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் பரிசுத்தர், மகத்துவம் உள்ளவர் என்று சொல்லி யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இருபத்தி ஒன்பது முறை வாசிக்கிறோம். ஏசாயா கண்ட தரிசனங்களில் கேருபீன்களும் சேராபீன்களும் கர்த்தருடைய பரிசுத்தத்தின் மகத்துவத்தை துதிக்கும்போது இரண்டு சட்டைகளினால் முகத்தை மூடி, இரண்டு சட்டைகளினால் கால்களை மூடி, இரண்டு சட்டைகளினால் பறந்து பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி போற்றி புகழ்ந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய பரிசுத்தத்தை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர் என்று அவர் சொல்லுகிறார். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவரீரே பரிசுத்தர் என்று சொல்லி சங்கீதக்காரர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அவர் சொல்லி துதிக்கிறார். கர்த்தாவே, நீர் பூர்வ காலம் முதல் என் தேவனும் என் பரிசுத்தமானவர் அல்லவா என்று ஆபகூக் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே இவ்விதமாக துதிக்கிற தாசனை நாம் பார்க்கிறோம். ஆம், அவர் எக்காலத்திலும் பரிசுத்தர். வேதம் முழுவதிலும் கர்த்தருடைய இரண்டு குணசலங்களை நாம் அங்கு நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. ஒன்று அவருடைய அளவற்ற அன்பு, அடுத்தது அவரது அளவற்ற பரிசுத்தம். எனக்கு அருமையானவர்களே, நம் தேவனைப் போல அன்பு செலுத்தக்கூடியவர் ஒருவரும் இல்லை. அதே போல் நாம் தேவனைப் போல பரிசுத்த தேவன் ஒருவரும் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, நாம் வாழும் இந்த தேசத்திலே, நாம் வாழும் நாட்களிலே, நாம் காணும் இந்த உலகத்திலே சூரியனில் பல வர்ண ஒளிக்கதிர்கள் ஒன்று சேர்ந்து பிரகாசமாக ஒரே தன்மையாக வெளிச்சத்தை வருவிப்பது போல கர்த்தருடைய எல்லா ஏவல்களுக்கும் ஒன்று சேர்ந்து பரிசுத்தமாய் வெளிப்படுகிறது. இயேசு பிதா பரிசுத்த ஆவியானவர். எனக்கு அருமையானவர்களே, இயேசு பிதாவை பரிசுத்த பிதாவே என்று அழைக்கிறார். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்று லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறார், எனவே நீங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் பரிசுத்தமாய் இருக்கிறதுனாலே தமக்கென்று பரிசுத்த சந்ததி ஒன்றை உருவாக்க சித்தமானார் என்று பார்க்கிறோம். ஆகவே அவர் இஸ்ரவேலின் ஜனங்களை தமக்கென்று பரிசுத்த ஜனங்களாய் தெரிந்து கொண்டார். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களை எனக்கென்று பரிசுத்த ஜாதியாய் பிரித்து வேறு பிரித்து என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வாசிக்கும் போது, பரிசுத்த தேவனை பின்பற்றுகிற நீங்களும் கூட பரிசுத்தராய் விளங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் என்று பார்க்கவும். ஆகவே தேவ பிள்ளைகளே, மாமிசத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசிகளையும் நீக்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணப்பட கடவோம் என்று சொல்லி பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்வதை பார்க்கிறோம். பரிசுத்தமாக்குதல் ஒரு புராணம் உண்டு. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சத்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சத்குருளாக இருக்க கடவீர்கள் என்று மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தெட்டில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நமது முற்பிதாக்கள் ஏனோக்கு, நோவா, எலியா, ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், யோசேப்பு, தானியேல் ஆகிய எல்லாரும் பரிசுத்தமாய் வாழ்ந்து ஓட்டத்தை முடித்தார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களில் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்றால் நாமும் நிச்சயமாக இந்த உலகத்திலே தேவனுக்காக பரிசுத்தமாய் வாழ முடியும். எனவே உங்கள் பரிசுத்தத்தை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். உங்களை அழைத்த தேவன் பரிசுத்தமுள்ளவர். எனவே பரிசுத்த இருதயத்தோடு கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுவோம். இங்கு வாசிக்கிறோம், எரேமிய எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது, அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்று நாம் பெற்றிருக்கிற ரட்சிப்பு அது விலையேறப்பட்டது. அது இயேசுவின் இரத்தத்தால் கிடைக்கப்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த பரிசுத்த தேவனுடைய பிள்ளைகளாக நாம் சாட்சிகளாக, நம் குடும்பமும் நாமும் கர்த்தருக்கு சாட்சிகளாக விளங்க வேண்டும். எனவே பரிசுத்தமுள்ள தேவனை நாம் தொழுது கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் பரிசுத்தம் காணப்படுவதாக. அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது பரிசுத்தம் குறைவு உண்டு. எனவே தேவ பிள்ளைகள் மாமிசத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசிகளையும் நீக்கி நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலையும் தேவ பக்தியோடு பூர்ண கடவோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த தேவனுக்கு சாட்சிகளாக நிறுத்துவாராக. ஆமென்.